வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம். இன்றைய திதி சதுர்த்தசி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று மாத சிவராத்திரி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. புதன் வக்கரமா இருந்தாலும் சந்திரன் கூட இணைந்து இருக்கிறதுனால உங்களுடைய மன கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. உங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். சிலருக்கு வாகன யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதெல்லாம் மனம் தளராது சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு உங்ககிட்ட நீதி நேர்மை நிறையவே இருக்குங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். எடுத்த காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் விலகுங்க. திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் பற்றிய நல்ல முன்னேற்றம் இருக்கும். வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் அதிகமாக இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். வெளியிடங்களுக்கு சென்று இன்பமாக பொழுதை கழிக்கக்கூடிய நிலை இருக்கு. தேவைகள் பூர்த்தியாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள்லயும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். உடல்நிலையில திடீர் ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். கவனமா இருங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில தனாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல புதனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. நீதி நேர்மை தவறாத உத்தமர்களா இன்னைக்கு இருப்பீங்க. நல்ல உழைப்பாளர்களாகவும் இருப்பீங்க.
மன உறுதியும் தைரியமும் அதிகமா இருக்குங்க. உங்களுக்கு தவறுன்னு பட்டதை தயங்காம தட்டி கேட்கக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டு விஷயங்கள் நல்ல விஷயங்களா இன்னைக்கு நடக்குங்க. பெண்களுக்கு நல்ல சாந்த குணமும் பொறுமையும் விருந்தோம்பல் பண்பும் உங்ககிட்ட இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மகிழ்ச்சியா இருப்பீங்க. மாணவர்களுக்கு கொடுத்த வாக்கை இன்னைக்கு காப்பாத்துவீங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்குங்க. நீங்களும் அவங்களுக்கு உதவிகரமா இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில வேண்டாத மனிதர்கள் அல்லது உங்களை பிடிக்காதவங்க உங்களை தேவையில்லாம தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கலாங்க. அவங்களோட செயல்கள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம். எதையுமே பொருட்படுத்தாம விட்டு கொடுத்து போறது நல்லது. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சந்திரபுரீஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. வீட்டுல உள்ளவங்க உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்து உயரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் வருங்க. கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய குழப்ப நிலையில இருப்பீங்க. வீட்டுல தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனாதிபதியாகி தனஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. பண விஷயங்கள்ல ஏற்பட்ட கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்பத்துல ஒற்றுமையான நிலை இருக்கும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. தாயார்கிட்ட அன்பு அதிகமா இருக்குங்க. பெண்களுக்கு உங்களுடைய திறமைகள் அடுத்தவங்களால பாராட்டப்படும். இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள அவ்வப்போது சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு முன்கோபமும் வரட்டு புடிவாதமும் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. கொஞ்சம் பொறுமையோட நடந்துக்கிறது நல்லது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு நிலையான எண்ணங்கள் இருக்காதுங்க. தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்காது. குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனத்தோட வச்சுக்கோங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில நல்ல ஆரோக்கியம் இருக்குங்க.
நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். குடும்பத்திலையும் ஒரு குதூகலமான நிலை இருக்கும். வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதுல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா இருங்க. பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல வேகத்தை குறைச்சு விவேகமா ஓட்டுறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆட்சி பெற்ற நிலையில புதனோட நட்சத்திரத்துல புதனோட இணைந்து ராசியில இருக்கிறது சிறப்பு. தெய்வ பக்தி அதிகமாக இருக்குங்க. ஓரளவு நல்ல தர்ம சிந்தனை இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு மனசை போட்டு அலட்டிக்கிருவீங்க. ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்குங்க. சிலர் பொது விஷயங்கள்ல விழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. ஆலய வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. தொழில்ல கெட்டிக்காரர்களா இருப்பீங்க. தோல்வியை ஒத்துக்கொள்ளவே மாட்டீங்க. மாணவர்களுக்கு ஓரளவு அரசியல் ஞானம் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தந்தை மீது பாசம் அதிகமா இருக்கும். சொந்த வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முணுக்கு முணுக்குன்னு கோபம் வருங்க. தேவையில்லாத மன உளைச்சல்கள் இருக்கும். எந்த விஷயத்திலையும் பொறுமையா கையாள்றது அவசியம். பரபரப்பா காணப்படுவீங்க. வீண் பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்களால நன்மைகள் ஏற்படுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலர் கோயில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. குலதெய்வ வழிபாடு அல்லது முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்ப ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு விரயஸ்தானாதிபதியான சந்திரன் விரயஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும், ராசி அதிபதியான சூரியன் ராசியில ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. இரண்டாவது இடத்துல சுக்கிரன் குரு பார்வையில இருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் கவலைகள் எல்லாம் நீங்க கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல சுப விரயங்கள் அதிகமாக இருக்கும். உறவினரோட ஆதரவு, நண்பரோட ஆதரவெல்லாம் சிறப்பா இருக்கும். உடல்நிலையிலையும் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மன நிம்மதியோட இருப்பீங்க. பெண்களுக்கு அதிக முன்கோபம் இருக்குங்க. எதுலையுமே கடுமையா போராடக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கும். அலங்கார பொருட்களை சிலர் வாங்கக்கூடும். மாணவர்களுக்கு நல்ல புத்திசாலித்தனமும் கோபத்தை அடக்கி குணத்தோட இருக்கக்கூடிய பண்பும் உங்ககிட்ட இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க.
அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத தன யோகம் பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. கூட்டு தொழில்லையும் நல்ல லாபம் இருக்கும். வசதியான வாழ்க்கைக்கு எந்த குறையும் இருக்காது. நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். நிலநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பரந்தாமன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய மனிதர்களோட அறிமுகமும் நட்பும் இன்னைக்கு ஏற்படுங்க. நண்பர்களால நன்மைகள் நடக்கும். ஜவுளித்துறை, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரமும் சிறப்பா நடக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுக்கெடுத்தாலும் கோபத்தோடையும் டென்ஷனோடையும் இருப்பீங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. அடுக்கலையில வேலை செய்யற பெண்கள் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வயலட். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் லாபஸ்தானாதிபதியாகி லாபஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிருவீங்க. பிசினஸ்ல நல்ல உயர்வான நிலை இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கூட்டாளிகளோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு நல்ல புத்திசாலிகளாகவும் தர்ம சிந்தனை உடையவர்களாகவும் இருப்பீங்க. உங்களுடைய பேச்சாற்றல் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வாதத்துல வக்கீல் போல வாதம் புரியக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொஞ்சம் மந்த நிலை இருக்குங்க. சிலருக்கு வயிற்றுல கேஸ்ட்ரிக் போன்ற ப்ராப்ளங்கள் வரலாம். நெஞ்சில எரிச்சல் இருக்கும். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. காரமான உணவுகளையும் தவிர்த்துடுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களா இருக்குங்க. உங்களுடைய வெளிப்பாடு, மனசுல எதையுமே வச்சுக்காம வெளிப்படையா பேசுறது, இதெல்லாம் அடுத்தவங்களால கௌரவிக்கப்படும். உங்களுடைய திறமைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவெடுக்காம கொஞ்சம் ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க வார்த்தைகளுக்கு செவி சாய்க்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசி அதிபதியான சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உடல் நிலையில ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்பத்திலையும் நிம்மதியான நிலை இருக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு நினைச்சத சாதிக்கக்கூடிய மன வல்லமை உங்ககிட்ட இன்னைக்கு இருக்குங்க. தொழில்ல கெட்டிக்காரர்கள்ங்கிற பேர் எடுப்பீங்க. மாணவர்களுக்கு தாய் பாசம் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. நல்ல கல்வி ஞானமும் கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இன்னைக்கு இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பல விதமான எண்ணங்கள் இன்னைக்கு மனசுல ஓடிக்கிட்டே இருக்குங்க. கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். தேவையில்லாத குழப்ப நிலையை தவிர்க்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. உங்களுடைய பேச்சுக்கு வீட்டுல உள்ளவங்க எல்லாம் கட்டுப்பட்டு நடப்பாங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ரெங்கநாயகிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாம வம்பு தும்புல மாட்டிக்காம அமைதியா கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல எச்சரிக்கையா இருக்கணும். பிரயாணங்களால பிரயோஜனம் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. தொழில்ல நல்ல லாபம் இருக்குங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு அபாரமான வளர்ச்சி இருக்கும். அக்கம் பக்கத்தினர் ரொம்ப அனுசரணையா இருப்பாங்க. நண்பர்களும் உதவிகரமா இருப்பாங்க. மூத்த சகோதரரால நன்மைகள் நடக்குங்க. மனசுல ஏற்பட்ட கவலைகள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உற்றார் உறவினர் உங்ககிட்ட ரொம்ப இணக்கமா இருப்பாங்க. பண விவகாரங்கள்ல கணக்கு வழக்குகளை சரிபார்க்கக்கூடிய நிலை இருக்குதுங்க. மாணவர்களுக்கு வெளியிடங்களுக்கு போய் பொழுத கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. விசாக நட்சத்திரக்காரங்க ரெங்கநாயகிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில பொறுமையா சோதிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குங்க. யாராவது உங்க கோபத்தை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. வீணான சண்டை சச்சரவுகளை தவிர்க்கிறது நல்லது. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல தாராளமான நிலை இருக்குங்க. பண புழக்கமெல்லாம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய பேச்சுல ஒரு இனிமை இருக்கும். அடுத்தவங்களை வசீகரிக்கக்கூடிய அளவு பேச்சு திறமை இருக்குங்க. எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு ஆதாயம் பார்ப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கலகலப்பான சூழ்நிலை இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப வருமானமும் அதிகமாக இருக்கும். தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். உதவின்னு உங்களை நாடி வர்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வீணா வெளியில சுத்தாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. சிலருக்கு வேலை விஷயமா வெளியூரு வெளிநாடு போக வேண்டிய நிலை இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிச்சு நிதானத்தை இழக்காம இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பேச்சுக்களால சண்டை சச்சரவுகள் வரலாம். கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறையா இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்க விஷயங்கள் தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கலாம். மாணவர்களுக்கு பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. முயற்சிகள் திருவினையாக்கும். மூல நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. செல்வந்தர்களோட உதவிகள் கிடைக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு உயர்வான நிலை இருக்கும். மனசு சந்தோஷமா இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறுங்க. குடும்பத்துல பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பிள்ளைகள் உங்களோட பேச்சை கேட்டு நடந்துக்கிடுவாங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சுறுசுறுப்பு இல்லாம மந்த நிலை இருக்கும். எதுலையுமே மனம் ஈடுபடாது. தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான சந்திரன் ஏழாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. கணவன் மனைவி இடையே ரொம்ப அந்யோன்யம் இருக்குங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. முதல் திருமணம் தோல்வியில முடிஞ்சு இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். பிடிச்ச மன வாழ்க்கை அமையக்கூடிய யோகமான நிலை இருக்குதுங்க. மனசுல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு கணவரோட அன்பு உங்களுக்கு இன்னைக்கு ஆச்சரியத்தை கொடுக்குங்க. அவருடைய ஆதரவு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். மாணவர்களுக்கு பெண் தோழிகளோட உதவிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. பெண் தோழிகள் மூலமா யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் தயக்கமும் தடுமாற்றமும் அதிகமாக இருக்குங்க. தேவையில்லாத மன உளைச்சல் இருக்கும். உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் இருக்கும். கவனத்தோட இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து இருக்காது. பிள்ளைகள் உங்களோட பேச்ச கேட்டு நடந்துக்கிருவாங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு காரியத்திலையும் இன்னைக்கு எடுத்தமா முடிச்சமான்னு செய்ய முடியாம கொஞ்சம் இழுபறியான நிலை இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. தேவையற்ற கோபங்களை தவிர்க்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான சந்திரன் ஆறாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான புதனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. மனசுல இருந்த கவலைகள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். உங்களை எதிர்த்தவர்கள் உங்ககிட்ட இன்னைக்கு அடங்கி போவாங்க. தொழில்ல முன்னேற்றமான நிலை இருக்குங்க. பெண்களுக்கு நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கும். மாணவர்களுக்கு சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீண் வாக்குறுதிகளை கொடுக்காம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வீண் வம்பு தும்புக்கு போகாதீங்க. கடினமான வார்த்தைகளை பேசாதீங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முயற்சிகள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்ட நிலை விலகி தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்குங்க. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. பிரயாணங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வண்டி வாகனங்கள்லயும் கவனமா இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு.
மீனராசி. மீனராசிக்கு பஞ்சமஸ்தானாதிபதியான சந்திரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகள்கிட்ட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அயல் நாட்டு தொடர்பு இருக்கும். கலைத்துறையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்கள் மூலமா உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தந்தை வழி உறவினர்களோட உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல நிம்மதியான சூழல் இருக்குங்க. பிள்ளைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. அவர்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு பெற்றோரோட பெரியோரோட நன்மதிப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில பொறாமைக்காரர்களால வீட்டுல குழப்பமான நிலை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல உள்ள பிரச்சனைகள்ல மூன்றாவது நபரோட தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. கடன்கள் கொஞ்சம் பிரச்சனைய கொடுக்கலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கருமாரி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்குங்க. தொழில்ல அமோகமான லாபம் இருக்கும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். தொழிலாளர்களும் உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு உதவிகரமா இருக்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.